Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது உடனடியாக இதை செய்யுங்கள் சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னும் பணம் வரவில்லையா, உங்களுக்கு வராதவங்களுக்கு உடனடியாக செய்ய கொடுத்துருக்கேன். என்னென்னா தேர்தல் வ நடத்தை விதிமுறைகள் இருப்பது காரணமாக ஏப்ரல் பத்தொம்பது வரைக்கும் நம்ம கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனாளர்கள் சேர்ப்பை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. சார், எப்போ சார் தேர்வு செய்யப்பட்டாங்க, எப்போ சார் தேர்வு நடந்தது சார், எப்போ சார் செலக்ட் பண்ணாங்க சார், நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. ஆனால் என்ன தகவல்ன்றதை இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னாக்கா புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பதாரர்களுக்கு புதிய ரேஷன் அட்டை விநியோகத்தை நிறுத்தி வச்சுருக்காங்க, தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளன. இந்த புதிய ரேஷன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜனவரி மாதம் தொடங்கப்பட்டு இந்த மார்ச் மாதம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்சம் அறுபத்தி ஏழாயிரம் பேருக்கிட்ட புதிய ரேஷன் அட்டை பெற்றுள்ளாங்க. இந்த புதிய ரேஷன் அட்டை பெற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தகுதியான மகளிர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்கணுன்ற மாதிரி தமிழக அரசு கொடுத்துருந்தாங்க. அதை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளன. இதற்கு எப்போ சார் அப்டேட் கிடைக்கும்ன்ற மாதிரி கேட்டிருக்காங்க நிறைய பேர். ஜ ஏப்ரல் பத்தொம்போது எலெக்ஷன் முடிஞ்சதுலேருந்து அடுத்த மறுநாள் ஏப்ரல் இருபதோ இருபத்தி ரெண்டுலேருந்து புதிய அப்ளிகேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக கொடுப்பேன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. தேர்தல் வாக்குறுதியிலே இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எலெக்ஷன் கேம்பெயின் போயின்னு இருக்குது. அது கேம்பெயினில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நேற்று உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி ஒரு பயனாளர் வந்து கேட்டிருந்தாங்க. இது மாதிரி எங்களுக்கு தகுதி இருந்து எனக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கல சார்னு சொல்லியிருந்தாங்க. உங்களோட விண்ணப்பத்தை வந்து எங்கள் மாவட்ட செயலாளரோ அல்லது அந்த பகுதி உங்கள் பகுதியில் உள்ள ஊரக தலைவரோ இல்லை மாவட்ட ஆட்சியரிடமோ கொடுக்குற மாதிரி கேட்டுக்கொண்டார். கொடுத்த உடனே உடனே உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அப்ளிகேஷனை அவங்ககிட்டேருந்து வாங்கிக்கினார். எலெக்ஷன் முடிஞ்ச உடனே உடனடியாக இவங்களுக்கு தீர்வு காணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் உங்களுக்கு என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டதோ அந்த காரணத்தை வந்து பூர்த்தி செய்யும் விதத்தில் நீங்கள் அப்ளிகேஷனோட அந்த மனுவை கொடுக்கணும். அந்த மனு பார்த்திங்கனாக்கா உங்கள் மாவட்ட செயலாளரோ தலைவரிடமோ கொடுக்கும்படி சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் இதற்கான தீர்வு கிடைக்கும். ஏப்ரல் பத்தொம்போது வரைக்கும் இது எலெக்ஷன் க வரமுறை இருக்கிறதுனால புதிய பயனாளர்கள் சேர்க்கப்படவில்லை சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் நான் மேல்முறையீடு பண்ணி எனக்கு கிடைக்கல சார், இன்னும் காத்திருப்பு வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் சார் இருக்குது, எனக்கு கிடச்சிருக்கு சார், கிடைக்கல சார், எனக்கு நிறுத்திட்டாங்க சார்ன்றவங்களும், எனக்கு மூணு மாதம் வந்தது சார், இன்னும் மூணு மாதம் வரல சார், லாஸ்ட் மந்த்து கூட வரல சார் எனக்குன்ற மாதிரி சொல்கிறவங்களும் நீங்கள் போய் முதல்ல இந்த அப்ளிகேஷன் என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டது சொல்லிட்டு இ சேவை மையத்தில் உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு கிடைக்கலன்னு நினைக்கிறேன், ஸ்டேட்டஸ் செக் பண்ண முடியல. நீங்கள் காரணம் தெரிஞ்சால் பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் மாவட்ட செயலாளரோ உங்கள் பகுதியில் உள்ள தலைவர்களிடமோ மேல்முறையீடு செய்யலாம். உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படி அந்தந்த தலைவர்களுக்கும் மாவட்ட செயலாளருக்கும் உதயநிதி ஸ்டாலின் கொடுத்துருக்க அட்வைஸ் இது. அந்த பகுதியில் இப்போ எலெக்ஷன் நடக்கிறதுனால கண்டிப்பாக உடனடியாக தீர்வு காணப்படுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.